வரப்போகும் டிசம்பர் 17 டு 20 மழை எப்படி இருக்கும் என்பதை பற்றி தமிழ்நாடு வெதர்மேன் பிரதீப் ஜான் அவர்கள் ஒரு போஸ்ட் போட்டிருக்கார். காற்றழுத்த தாழ்வு பகுதி டெல்டா மாவட்டங்கள், அதாவது வேதாரண்யம், நாகப்பட்டினம், தஞ்சாவூர் போன்ற மாவட்டங்களுக்கு மழையை கொடுக்காது. அதே சமயம் சவுத்து தென் தமிழ்நாடு, அதாவது தூத்துக்குடி அது மாதிரி போன்ற பகுதிகளுக்கு அங்கேயும் இது மழை கொடுக்காது. வில்லன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ். வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ்ங்கிறது என்னென்னா வடமேற்கு இந்தியாவுக்கு பனிப்பொழிவு அல்லது மழை கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. இது வந்து எப்படின்னா இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அல்லது டிப்ரெஷனாக காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து என்னென்னா தமிழ்நாடு கடற்கரை தாண்ட விடாது, will not allow, அது ஒன்று. அப்புறம் திரும்ப கடலை நோக்கி தள்ளும், அப்புறம் திருப்பி வந்து கிழக்கு கடற்கரையை நோக்கி திருப்பி இழுக்கும். சரி, கன்க்ளூஷன். இப்போ இதனால் என்ன விளைவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள் தமிழகத்துக்கு மழை கிடைக்காது. ஃபெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு மழை கிடைக்காது. கோயம்புத்தூர் போன்ற மேற்கு மாவட்டங்களுக்கு மழை இல்லை. டெல்டா மாவட்டங்களுக்கு பெரிய மழை இருக்காது. அப்புறம் தென் தமிழகத்துக்கு தூத்துக்குடி, நெல்லை, தென்காசி போன்றவர்களுக்கு பெரிய மழை இருக்காது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி கர்வடிக்கும், அதாவது ஒரு சுற்றும். இது சுற்றுறதுனால என்ன ஆகுன்னா பனிக்காற்றை எங்கெங்கே உருவாக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெங்களூரு, ஒசூர், ஈரோடு, திருப்பத்தூர், கோவை, தருமபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர் அடுத்த 2 நாட்களுக்கு பனிப்பொழிவு மிக அதிகமாக இருக்கும். கடல் சீற்றமாக இருக்கும். அதனால் மீனவர்கள் வட தமிழக கடற்கரைக்கு செல்ல வேண்டாம். இதுதான். சரி, இது யாருக்கு பெனிஃபிட்னா காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டுக்கு. ஆனால் இது வந்து அன்கன்க்ளூசிவ் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இது யாருக்கு பெனிஃபிட்னா கேடிசிசி, காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு. ஆனால் இதற்கும் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. எப்படின்னா உறுதியாக சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த வழக்கமான பெய்யும் மழை பெய்யுமா, நார்மல் ரெயின்ஸ் இருக்குமா, இல்லை கனமழையா, இல்லை பெரிய மழை ஈவெண்ட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டால் இது ஒன்றும் கிளாரிட்டி இல்லை இதில். ஏன்னு கேட்டால் அந்த வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸு தாமதமாக வந்துச்சுன்னா சென்னைக்கு மழை பெரிதாக இருக்கும். அதே சமயம் வரப்போகும் அந்த வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் சரியான சமயத்தில் வந்தால் இந்த பெரிய மழை சென்னைக்கு வருவதை தடுக்கும், சென்னையிலேருந்து விலகி போயிடும். அதனால் இன்னும் ஒரு நாள் காத்திருக்க வேண்டியிருக்குது. இது வந்து 15/12/2024 அன்று மாலை 7:30 மணிக்கு வெளியிட்டிருக்கிறார்.